நம்ம லிம்ரா குடும்பத்தை சேர்ந்த அடுத்த ஒரு சூப்பரான ஃபேமிலி இங்க இருக்காங்க. அப்பா அண்ட் பையன் ரெண்டு பேரும் ஒண்ணா வந்திருக்காங்க. ஃபாதர் சன் கோல்ஸ் பத்தி பேசுவோம். வணக்கம். வணக்கம்.
வணக்கம் மேம். வணக்கம் மேம்.
உங்க பேர் சார்?
கருணாகரன்.
கருணாகரன் சார். உங்க பேரு?
யோகேஸ்வரன்.
யோகேஸ்வரன். சூப்பர், நல்லா இருக்கே பேரு. ஸோ எந்த ஊரு சார் நமக்கு?
அவ Ariyalur district madam.
Ariyalur, Trichy. Super. So இன்னைக்கு இந்த கோட் செரிமனிக்காக தான் வந்திருக்கீங்க.
ஆமாம், திருச்சி. ஓ ஆமாம்.
சூப்பருங்க. சரி, நம்ம லிம்ரா பத்தி உங்களுக்கு எப்படி தெரிய வந்துச்சு?
லிம்ரா பற்றி நண்பர் மூலமாக கேள்விப்பட்டோம். திருச்சியில் சார் மீட்டிங் அட்டன் பண்ணேன். அட்டன் பண்ணும்போது சரி அவங்க சொன்னதெல்லாம் வச்சு சில இப்போ விசாரித்தோம். சரி நல்லா இருக்கு அப்படிங்கிறதுனால சரி நம்மளும் ட்ரை படிக்கலாம் அப்படின்ட்டு வந்தேன்.
சரி, ஓகே, படிப்பா. சூப்பர். ஸோ ப்ரோ, நம்ம திருச்சியில, அரியலூர்ல, சென்னை மாதிரி இல்லை, திமோர் டோட்டலா வேற, புது நாடு, புது மக்கள். ஸோ அங்க போக போறீங்க, அதை நினைச்சா என்ன தோணுது உங்களுக்கு?
கொஞ்சம் பயமாக தான் இருக்கு.
கொஞ்சம் பயமா தான் இருக்கு. ஓகே, ஆனா நல்லா விசாரிச்சிட்டீங்களா எல்லாமே?
ஓரளவுக்கு.
எல்லாமே வந்து பக்கா சேஃப் அண்ட் செட்டில்டா நீங்க போயிட்டு வரலாம். அதை பத்தி கவலையப்பட வேணாம். அண்ட் இவர் டாக்டர் படிக்கணுன்றது யாரோட ஆசை?
பையனோட ஆசை, நான் என்னுடைய ஆசை தான். ஆமாம்,
சரிப்பா, முக்கியமான கேள்வி, மருத்துவம் படிக்கிறதே ஈஸி கிடையாது.
கஷ்டம்.
அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு போய் படிச்சுட்டு வர்றாங்கன்னா கண்டிப்பா நிறைய செலவுகள் முன்ன பின்ன ஆக தான் செய்யும்.
ஆமாம்,
ஸோ லிம்ரால இதை பத்தி சொன்னாங்களா? ஃபினான்ஷியலா அதை ஐடியா கொடுத்தாங்களா?
ஒரு லெவலாக சொன்னாங்க, இவ்வளோ வரும் அப்படின்ட்டு. சரி முயற்சி பண்ணலாம் அப்படின்ட்டு.
Okay, all the very best. கண்டிப்பா யோகேஸ்வரன், டாக்டர் யோகேஸ்வரனா நாங்க கூடிய சீக்கிரம் பார்க்க ஆசைப்படுறோம். அப்பா ஆசைப்படி, உங்க ஆசைப்படி. All the very best. Thank you.
Thank you, thank you.